Kids Plot dot காம்க்கு வரவேற்கிறோம். இந்த கதையை அனுபவித்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கதையை ஆரம்பிக்கலாம். லக்னோவின் மையப்பகுதியில் மர்மம் சூழ்ந்த ஒரு அற்புதமான நீரூற்று இருந்தது. ராணி, இளம் மற்றும் ஆர்வமுள்ள பெண் பெண் அதன் ரகசியங்களை ஆராய முடிவு செய்தாள். அவள் நீரூற்றை நெருங்கியதும் அவள் அனிகாவை எதிர்கொண்டாள். விசுவாசமான தோழன், மற்றும் ராஜ், ஒரு குறும்புக்கார மற்றும் இரக்க உள்ளம் கொண்ட சிறுவன். ஒன்றாக, அவர்கள் துணிச்சலானார்கள். மந்திரித்த நீரூற்றுக்கு அருகில், ராணி, அனிகா மற்றும் ராஜ் ஆகியோர் நீரூற்றுக்கு சென்றபோது, அவர்களை வரவேற்றனர். லக்னோவின் தேவதை ராணி, அவள் தன் ஒளி வீசும் அழகால் அவர்களை மயங்கச் செய்து, ஒவ்வொருவருக்கும் அ சிறப்பு சக்தி. ராணிக்கு குணப்படுத்தும் வரம் வழங்கப்பட்டது. அனிகா பேசும் திறனைப் பெற்றார். விலங்குகள் மற்றும் ராஜுக்கு கண்ணுக்கு தெரியாத சக்தி வழங்கப்பட்டது. தேவதை ராணி அவர்களை நம்பியே அவர்களின் ஊரில் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்கும் பணி. ராணி, அனிகா மற்றும் ராஜ் ஆகியோர் தங்கள் பணியை நிறைவேற்றுவதில் உறுதியாக உள்ளனர். ஒரு தேடலில் இறங்கினார். அவர்களின் பயணம் லக்னோவின் பரபரப்பான தெருக்களில் அவர்களை அழைத்துச் சென்றது. சவால்களை எதிர்கொண்டது மற்றும் தேவைப்படும் மக்களை சந்தித்தது. ராணியின் குணப்படுத்தும் சக்தி நோய்களை குணப்படுத்தியது. அனிகா மோதல்களை தீர்க்க விலங்குகளுடன் தொடர்பு கொண்டார். மேலும் ராஜ் தனது கண்ணுக்குத் தெரியாததைக் கொண்டு மறைந்திருப்பதைக் கண்டுபிடித்தார். உண்மைகள் மற்றும் நீதியைக் கொண்டுவரும். அவர்களுக்குத் தெரியாமல், செஃபிர் என்ற தீய மந்திரவாதி திருட சதி செய்து கொண்டிருந்தான். தேவதை ராணியின் சக்தி மற்றும் லக்னோவை இருளில் மூழ்கடித்தது. அவரது இருண்ட மந்திரத்தால் அவர் குழப்பத்தை உருவாக்கினார். நகர மக்கள் மத்தியில் அதிருப்தி. ராணி, அனிகா மற்றும் ராஜ் ஆகியோர் வளர்ந்து வரும் அமைதியின்மையை உணர்ந்து, தங்களுக்கு இருப்பதை உணர்ந்தனர். அவர்கள் மிகவும் கடினமாக உழைத்த நல்லிணக்கத்தை பராமரிக்க மந்திரவாதியை எதிர்கொள்வதற்கு. ஒரு உச்சக்கட்டத்தில் போர், ராணி, அனிகா மற்றும் ராஜ் தேவதை ராணியைக் கைப்பற்ற முயன்ற ஜெபிரை எதிர்கொண்டனர். அவளுடைய சக்தியை உறிஞ்சி, அவர்களின் தனித்துவமான திறன்களைப் பயன்படுத்தி, அவர்கள் தைரியமாகப் போராடி, தேவதை ராணியை பாதுகாத்தனர். அவர்கள் விரும்பிய நகரம், அவர்களின் சக்திகளின் ஒருங்கிணைந்த வலிமை மற்றும் தேவதை ராணியின் உதவியுடன், அவர்கள் மந்திரவாதியை தோற்கடித்து லக்னோவில் அமைதியை நிலைநாட்டினர். மற்றும்.